வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஐயர்கள் ஊரா சேர்ந்து ஒரு போராட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது என்ன போராட்டம்னு கேட்டிங்கன்னா, எங்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க, பூணூல்காரங்கிறாங்க, அவாங்கிறாங்க, நான் நாடை கெடுத்தவனே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால் எங்களுக்கு இது ரொம்ப தலகுனிவாக இருக்குது. எங்களை பற்றி யார் கேவலமாக பேசினாலும், எங்கள் ஜாதியை வந்து யார் இழிவுபடுத்தி பேசினாலோ அல்லது எங்களை இழிவுபடுத்தி பேசினாலோ அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும், அதுக்கு உண்டான சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போராட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் நம்மளை கூட கோயம்புத்தூரை சேர்ந்தவர் இந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிறோம்னா நீங்கள் வரணும், அதுக்கு உண்டான அதாவது செய்தியை நீங்கள் வெளிவரப்பணும் அப்படின்னு கூட நம்மளோட ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வர முடியல. அதுக்கு காரணம் இன்னொன்று, விளக்க உரைன்னு ஒரு நாளைக்கு மீட்டிங் போடுறோம், அன்னைக்கு வாங்கன்ட்டாங்க. அது ரொம்ப அதை பற்றி ஒன்றும் இல்லை, சந்தோஷம்தான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பெரியார் வந்ததுல இருந்தே உங்களுக்கு பெரிய இடைஞ்சல் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியும் இடைஞ்சல் இருந்திருக்கலாம். பெரியார் வந்துதான் ஒரு பெரிய உங்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தினாருங்கிறதுக்கு கிடையாது. முன்னாடி ஏற்ற இறக்கம், சாஸ்திர சம்பிரதாயம், அந்த சாதி இந்த சாதி அப்படிங்கிற ஏற்ற இறக்கங்கள்லாம் அதிகமாக இருந்துச்சு. பெரியார் வராமல் இருந்தாலும் இந்த ஏற்ற இறக்கங்கள் குறையத்தான் போகுது. அது ஒன்றும் கூடிடாது, ஒன்றும் ஏற்கனவே பழைய நிலைமைக்கெல்லாம் ஒன்றும் ஓடிடாது. வியாசர் என்ன சொல்றாருன்னா, வேதத்தை எழுதின வியாசர் என்ன சொல்றாருன்னா, வானத்துல சிதறி கிடந்த வேதத்தை ஒன்று சேர்த்து நான் தொகுத்து வச்சிருக்கேன், அவ்வளவுதான், இதை நான் எழுதலை அப்படின்ட்டாரு வேத வியாசர் சொல்லியிருக்காரு. அதனால மகாபாரதம் கூட பெரிய கிரிட்டிக்கலாக தான் போய்கிட்டு இருக்கும். அந்த கதை வசனமாக அந்த கதையெல்லாம் நீ உள்ள போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிட்டிக்கலாக அவன் அவனுக்கு பிறந்தேன் அவனுக்கு பிறந்தேன் இப்படி போய்கிட்டே இருக்கும். கடல்ல இருந்து பீஷ்மர் பிறந்தாரு, நதியில இருந்து பீஷ்மர் பிறந்தாரு, இப்படி பல கதையெல்லாம் போய்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம சொல்ல வர்ற விஷயம், சாதியில இருந்து மனிதனை ஒதுக்கி வைக்கிறது அது எப்படிங்கிறது நமக்கு தெரியல, நம்ம அதை உடன்படலை, அது வேற விஷயம். ஆனால் சாதியை ஒழிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அவ்வளோதான். ஒழிச்சா நல்லதுதான், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படி ஒழியுங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா இன்னும் வளர்ந்த நாடுகள்லேயே இன்னும் ஜாதி மதங்கள்லாம் இன்னும் வேறு ஒன்றிலே இருக்கின்றாங்க. அதை ஒழிச்சு கட்டின பாடா இது வரைக்கும் தெரியலை. புத்தர் கூட பல வாரா ஜாதி இல்லைன்னு பிரச்சாரம் பண்ணாரு. கடைசியில் புத்த மதத்துக்குள்ளேயே ஜாதி மதங்கள்லாம் ஒழிக்க முடியலை. ராம ராமலிங்க சாமி கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரோ ஒருத்தர் பெரிய பூட்டா போட்டுவிட்டேன், நான் சாதியை ஒழிக்க முயன்றி பாடுபட்டு ஊர் ஊரா போனி பாடல் ஊரா எழுதுனி எல்லாரையும் கூப்பிட்டு உள்ளதை பேசினி, ஆனால் என்னாலையும் சாதியை ஒழிக்கவே முடியலை அப்படின்ட்டு அவர் கை தூக்கிட்டு அவர் போயிட்டார். மகாத்மா காந்திக்கு அம்பேத்கருக்கு நடந்த சண்டையே, இங்கே வாங்க சாதியை சாதி எங்களுக்கு இடஒதுக்கீடு ரெண்டு மடங்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏவுக்கு எங்களுக்கு எஸ்சினா ரெண்டு எம்எல்ஏ வேணும், அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ வேணும் அப்படிலாம் கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் மாற்று திருமணம் உடனடியாக பண்ண சொல்லி சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு அம்பேத்கர்லாம் சொன்னார். வேறு ஜாதிகள்லாம் உடனடியாக தலித்துகள் கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை எழுப்ப விட்டி காந்தி என்ன சொன்னார்னா, இங்கே வாப்பா, சாதியை நான் உருவாக்கலை, எப்படியோ உருவாயிருச்சு, ஒரு இடத்துல உருவாயிருச்சு, எங்கெங்கே உருவாயிருக்குங்கிறது அதை அப்புறம் பேசிக்கிடுவோம். ஆனால் அதை நம்ம உருவாக்கலை, நானும் உருவாக்கலை, அதனால சாதி இருக்கணும்னு நானும் நினைக்கல. இதுக்கு ஒழிச்சு கண்டிப்பாக கட்டணும், நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரும் இந்திய மக்கள்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அது சாதி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்தேன் கவுத்தேன்னு ஒழிச்சிட முடியாது. அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி, அப்புறம் அது ஒரு பெரிய போராட்ட களமாகி, அதை அடக்கு உங்கள் அம்பேத்கர் இங்கே பிறந்த மாதிரி அப்புறம் அந்த சாதியில் இன்னொருத்தன் பிறந்து அவன் பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடப்பான். அதனால சாதிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒழிக்க முடியும். அதனால ரொம்ப தீவிரமாலாம் நம்ம அரசாங்க சட்டத்திட்டத்தால் தீவிரமாக ஒழிச்சோம்னா அது இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்திடும், இன்னொரு பெரிய பிளவை ஏற்படுத்திடும் அப்படின்ட்டு காந்தி சொல்லிட்டார்.
அதனால அந்த விஷயம் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அம்பேத்கருக்கும் காந்திக்குள்ள விஷயம் ரொம்ப ரெண்டு பேரும் ஒன்று சேராததுக்கு காரணமே அவர் உடனடியாக இந்த சட்டத்தை கொண்டு வரணும், கலப்பு திருமணத்துக்கு உடனடியாக கொண்டு வரணும்னாரு. அது காந்தி ஒத்துக்கிற மாட்டேன்ட்டார். அது காலப்போக்குள்ள அது மாறும், சட்டத்திட்டத்தால் காலப்போக்குள்ள மாறும், வசதி வந்துட்டு எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வசதி படைத்த நாடுகள்லேயே இன்னும் சாதி ஒழிஞ்ச வாரம் இல்லை. அது ஒரு பக்கம் மூலையில் இருந்துகிட்டு இருக்கு, தகராறு நடந்துகிட்டு இருக்கு, சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுவும் தப்புன்னு அவங்களுக்கும் தெரியுது. ஆனால் அது ஏன் நடக்குதுன்னு விவரம் அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. இது ஒன்று. டிஸ்கவரி சேனலில் காட்டுறேன், விலங்குகளுக்குள்ளேயே சாதி இருக்குங்கிறேன், பறவைகளுக்குள்ளேயே சாதி இருக்குங்கிறேன், ஒரு இனத்தோட இன்னொரு இனம் வரமாட்டேங்குதுங்கிறேன், போக மாட்டேங்குதுங்கிறேன், அது தனி கூட்டமாத்த வாழுது, இது தனி கூட்டமாத்த வாழுது, அதோட இது என்ன சேர மாட்டேங்குது, இதோட அது என்ன சேர மாட்டேங்குதுன்னு சொல்லி இப்போ டிவியில எல்லாம் காட்டுறேன். அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. டிவியில் வர்றதை வச்சு நம்ம சொல்கிறோம். அதுக்காக நம்ம சாதி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கல. ஆனால் சாதி இருக்கக்கூடாதுங்கிறது எல்லாருடைய கருத்தாக இருந்தாலும் சாதி ஏதாவது ஒரு பக்கத்தில் ஏதாவது ஒரு மூலையில் எப்படி வளர்ந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். பூமின்னு எடுத்துக்கிட்டால் ஒரே பூமி கிடையாது, மண்ணுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரே மண் கிடையாது. ஒரு பக்கம் மலை இருக்குது, ஒரு பக்கம் சவடு மண் இருக்குது, ஒரு பக்கம் ஓர் மண் இருக்குது, ஒரு பக்கம் கடல் இருக்குது, ஒரு பக்கம் ஆற்று இருக்குது, ஒரு பக்கம் வறட்சி இருக்குது. இதில் எல்லா பக்கமே பூமியிலையும் பார்த்தீங்கன்னா வேறுபாடு நிறையா இருக்குது. விலங்குகளில் வேறுபாடு இருக்குது, மனுஷங்களில் உருவத்தில் குணநலத்தில் எல்லாத்துலேயும் வேறுபாடு இருக்குது. அப்படிலாம் பல விஷயங்கள்லாம் இருக்குது. ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய சக்கரத்தில் கூட பள்ளமேடு வச்சிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகம் உருளுறதுக்கு இதெல்லாம் தேவைன்னு தேவைன்னு வச்சிருக்கேன். இல்லைன்னா உலகம் உருளாது, ரெண்டு போகும் அப்படின்னு நான் வச்சிருக்கேன். இது எந்த அளவுக்கு சரியா தப்பாங்கிற விஷயம் நமக்குள்ள தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட ஆழமா போய் அதுக்கு பின்னாடி ஒன்று பார்த்தோம்னா இன்னொரு பொருள் இருக்கும். நீதிபதி கூட என்ன சொல்றாங்கன்னா, சாட்சியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. சாட்சியை கூப்பிட்டு இவன் தண்டனை அப்படிங்கிறாங்க. சரி, இவன் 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 இந்த தப்பு பண்ணியிருக்கேன்றாங்க, அது கூட தண்டனை அவன் கொடுத்துட்றாங்க. இவன் பண்ணுனானா இவன் ஏன் பண்ண அப்படின்னு பார்த்தா அவனுடைய குடும்ப சூழ்நிலை, அவன் வறுமை, அவன் அது சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளை சரியில்லை, அந்த சொத்து தகராறு, இந்த சொத்து, அதனால மனநலம் பாதிக்கப்பட்டு இவன் நேரம் வெட்டிடுறேன், நேரம் குத்திடுறேன், அதனால இவன் கொலைகாரன் ஆயிடுறேன், அப்போ சூழ்நிலை இவனுக்கு காரணம் அப்படிங்கிறத விட அது கோர்ட்டு விசாரணை அதோட நின்றுக்கிறது. அப்புறம் என்ன இதுக்கு இதுக்கு போய் அவங்கள விசாரிக்க முடியல. என்ன காரணம்? சூழ்நிலை, அவனுக்கு வந்த வாய்ப்பு இவ்வளவுதான், இதுக்கு உண்டான தீர்வை பழிக்கு பழி வாங்கன்னு நினைக்கிறேன், வேற வழியே இல்லைன்னு நினைக்கிறேன், அந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருது. இதையே இன்னொரு பக்கம் வேதம் என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு பக்கம் பூர்வ ஜென்மத்தை பத்தி என்ன சொல்லுதுன்னா, அதை போன பிறகு என்னென்ன தப்பு பண்ணேன், அதனால என்ன தப்பு அனுபவிக்கிறேன் அப்படின்னு வேத கால வேத வேத சாஸ்திரம், சம்பிரதாயங்கள், ஜோதிடங்கள், கர்ம வினைகளை பத்தி அது ஒரு நூல் சொல்லுது. அப்ப ஒரு பாட்டோட நின்றுக்கிறாங்க நீதிமன்றம் கூட, போலீஸ் விசாரணை கூட ஒரு பாட்டோட அவனோட நிப்பாட்டிக்கிறாங்க. ஆனா சாஸ்திர சம்பிரதாயம் என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு இதுக்கு உண்டான விளக்கம் இது கிடையாது, இதுக்கு உண்டான விளக்கம் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னொரு பிறவி எடுத்துட்டு வந்து இழுத்துட்டு வர்றாங்க. அது நமக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. அதை ஏத்துக்கலாம், மறுக்கவும் செய்யலாம். அது அவங்க அவங்க சௌரியத்தை பொறுத்து. நம்ம நான் நம்புறேன், மறுபிறவியை நான் நம்புறேன், நீங்க மறு நீங்க வெறுக்கிறீங்க, அது ரைட்டு, அது உங்க சாய்ஸா இருக்கலாம். ஏன்னா நானும் போன பிறவியை பார்த்ததில்லை, நீங்களும் போன பிறவியை பார்த்ததில்லை. அதனால நான் என்னைக்கோ நடக்கிறதா நடந்ததுக்கா நடக்கலையாங்கிறத நமக்கு அது மார்க்கெல்லாம் போட முடியாது. அதன் அடிப்படையில் இந்த ஜாதிங்கிறது எந்த வகையில ஏற்ற இறக்க இருந்தாலும் இந்த இடத்துல சனநாயக நாட்டில் இருந்து பார்க்கும்போது, எப்படி மனித இனத்தில் பார்க்கும்போது கொஞ்சம் ஒதுக்கக்கூடிய ஒண்ணுதான். இதுக்கு இடையில எங்களை பத்தி சாதிய பிரச்சனை எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, பெரியார் அந்த நேரத்தில் பிரச்சனை பண்ணிக்கிறத நீங்கள் எதிர்மறையாட்டி இருக்கணும். அப்போ விட்டுப்புட்டீங்க, நீங்கள் விட்டுப்புட்டீங்க. நாங்கள் அதுக்காக நீங்கள் வந்து உயர்ந்த சாதிங்கிறத நான் ஏற்றுக்கிற மாட்டேன். நீங்கள் உயர்ந்த சாதி, மற்றவங்கெல்லாம் தாழ்ந்த சாதிங்கிறத நம்ம உடன்படுறாப்புல இல்லை. உங்களுக்கு ஒரு பாதிப்பு, அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது. அந்த ஜாதியை பற்றி பேசும்போது, பூணூலை பற்றி பேசும்போது உங்களுக்கு ஒரு கோவம் வருது, தாவு வருது. அதுக்கு உண்டான தீர்வை நிவாரணத்தை நீங்கள் கவர்மெண்ட்டை கேட்குறீங்க. நாங்கள்லாம் எப்படி எல்லாரும் கவர்மெண்ட்டை கேட்குற மாதிரி நீங்களும் ஒரு கவர்மெண்ட்டை கேட்குறீங்க. ஆனால் என் கருத்து என்ன சொல்கிறீங்க? எனக்கு தனிப்பட்ட கருத்து, அரசியல் ரீதியாக இல்லை. சாதியை ஒழிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு ஒளிராப்பில் இருக்கும், திருப்பி வந்துக்கிறோம். கொஞ்ச நாளைக்கு ஒளிராப்பில் இருக்கும், திருப்பி அது வந்துக்கிறோம். அது எங்கே இருந்தாலும் எங்களை விட்ட இடத்துல திருப்பி நின்றுக்கணும். இதே இதே நடந்துக்கிட்டே இருக்குது எல்லா நாட்டிலையும். அமெரிக்காவோட இன்னும் அப்படியே இருக்கான், கனடாவில் அப்படியே இருக்கான். முஸ்லீம்களில் கூட பல ஜாதிகள் இருக்குது, உள்ள பல பிரச்சனைகள்லாம் உள்ள நிறையா இருக்குது. கிறிஸ்துவர்களில் பல பிரச்சனை இருக்குது, பல சாதிகள் இருக்குது. வளர்ந்த நாடுகள் நான் சொல்றேன், இந்தியாவே நான் தொடவே இல்லை. அப்போ பெரிய பெரிய நாடு, பெரிய கோடீஸ்வரங்க உள்ள நாடு, அதுவே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தே செய்யுது. இது சாதாரண நாடு. அதனால சாதி ஒழியும் அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் சாதி ஒழிஞ்சா நல்லதே நாங்கள் என்னுடைய நான் நினைக்கிறேன். ஆனால் அது ஒழிய போகிறது இல்லை. ஒழிஞ்சாலும் திருப்பி அதே பழைய இடத்துக்கு வந்து நின்றும்.